குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது வாக்கு பலாபலன். இந்த வாக்கு பலாபலன் பற்றி நாம் இப்போது அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதி புதன் ஆகிய இந்த ஸ்தானங்களை கொண்ட கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால்தான் வாக்கு பலன் உண்டு என்றும், நல்ல நிலையில் இல்லை எனில் வாக்கு பலன் இல்லை என்றும் முடிவு செய்து கூறலாம். பொதுவாக இந்த இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, புதன் பலமிழந்து இருந்தாலோ, இரண்டாம் இடத்தில் பாபக்கிரகங்கள் இருந்தாலோ, இரண்டாம் இடத்தை பாபக்கிரகங்கள் பார்த்தாலோ, இரண்டாம் இடத்து அதிபதியுடன் புதன் சேர்ந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, அல்லது இவ்விரண்டு கிரகங்களும் பலமிழந்து இருந்தாலோ வாக்கில், அதாவது பேசுவதில் சிக்கல் ஏற்படும். பாதிப்பு அதிக அளவில் இருந்தால் ஊமை என்றும், குறைந்த அளவு இருந்தால் பொய் சொல்லுதல், கோல் சொல்லுதல், தட்டு தடுமாறி பேசுதல் அல்லது பேச்சில் தடை முதலானவைகளையும் கிரகங்களினுடைய பலத்திற்கு ஏற்றவாறு முடிவு செய்து கூறலாம் என்பது ஜோதிட மரபு. புதன் இரண்டாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் ஊமையாகத்தான் பிறவி ஏற்படும் இவர் என்று கூறலாம் நாம. சரிங்களா? லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்ததிபதியும் சேர்ந்து எந்த ஓர் ராசியில் இருந்தாலும் முன்பு கூறியபடி ஜனனத்திலேயே ஊமைத்தன்மை ஏற்பட்டுவிடும் என்றும் கூறுவர். புதனும் இரண்டாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்னத்திலோ மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ இருப்பின் ஊமை ஜனனம் என்றுதான் கூற வேண்டும். முன்பு கூறிய கிரக நிலையோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்கின்றதோ அந்த காரகருக்கும் ஊமைத்தன்மை உண்டாகிவிடும் என்றும் கூறலாம். ஆனால் சேருகின்ற கிரகம் உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்றால் முன்பு கூறிய கெடுபலன் இல்லை என்று நாம் கூறலாம். புதனும் இரண்டாம் இடத்த அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருந்தால் ஊமை ஜனனம் என்று கூறலாம்னு சொல்லியிருந்தேன். இவ்விரண்டு கிரகங்களுடன் எந்த கிரகம் சேர்ந்துள்ளதோ அந்த கிரகத்திற்கு உள்ள காரகர் யார் என்று கண்டறிந்து அவருக்கும் முன்பு கூறிய ஊமைத்தன்மை ஏற்படும் என்றும் கூறுதல் நல்லது. சுக்கிரன் லக்னாதிபதியோடு சேர்ந்து ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருந்தால் கூட சிலருக்கு ஊமைத்தன்மை ஏற்பட்டுவிடும் என்றும் கூறுவார்கள். முன்பு கூறிய கிரக நிலையோடு புதன் சேர்ந்தாலும் கண்டிப்பாக ஊமைதான் என்றும் கூறிவிடலாம். அஸ்தம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களில் கேது இருந்தாலோ, கேட்டை, மூலம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் ராகு இருந்தாலோ கோல் சொல்லும் தன்மை ஏற்படும் என்றும், இரண்டாம் வீட்டில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பின் விஷ வாக்கு, அதாவது கெட்டதையும் தீயதையும் சொல்லுதான் இவர், அதாவது சுருக்கமாக சொன்னால் நல்லது அல்லாதவற்றை சொல்லும் தன்மையை குறிப்பிடும் என்றும் ஊமைத்தன்மையும் ஏற்படலாம் என்றும் கூறலாம். இதுகாரும் சொல்லப்பட்டுள்ள தீய அமைப்புடைய கிரக நிலைகளை சுப கிரகங்கள் பார்த்தாலோ அல்லது சேர்ந்தாலோ முன்பு கூறிய தீய பலனை மாற்றி நல்லதாகவே நாம் கூறலாம். இரண்டாம் இடத்த அதிபதி உச்சம் பெற்றால் சொன்னது நடக்கும், சொன்ன சொல் மாறாதவர் என்றெல்லாம் கூற வேண்டும். நீச்சம் பெற்றால் இவற்றிற்கு மாறுபாடான பலாபலன்களை கூறலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பதிவோடு. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.